ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து சமயபுரம் போகிறோம். பஸ்ஸு வந்து பெரம்பலூரில் நிறுத்தி போட்டாங்க. லட்டு வந்து அழுகுறான். அண்ணா இங்கே இறங்க போகிறீங்களா?
ஹாய்
ஹாய். இந்த பிருந்தா பாருங்களேன், மூஞ்ச எப்படி மூ காட்ட மாட்டீங்களாமா? அவங்க ஃபேஸை காட்ட மாட்டாங்களா? வீடியோக்குள்ளே வர மாட்டாங்களாங்க. இப்போ சொல்லுமா, இப்போ மூஞ்ச மூடிக்க பார்க்கும். அவங்க வந்து வீடியோக்குள்ளே வர மாட்டாங்களாம், ஃபேஸை வந்து மூடிக்கிட்டாங்க. ஒழுங்கா ஹாய் சொல்லிடு, இல்லைன்னா சமயபுரத்துலேயே விட்டு வந்துடுவேன் பார்த்துக்கோ. ஹாய் சொல்கிறியா இல்லையா? இப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் சொல்வியா? சொல்ல மாட்டியா? ம், பண்ணுறதே சரியில்லை. பாருங்க, பொறுமையாக சாப்பிடு பிருந்தா. நான் அப்புறம் அந்த குரங்கு படத்தை வச்சு தான் பண்ணுவேன். குரங்கு படத்தை வச்சு தான் வீடியோ அப்லோட் பண்ணுவேன் பார்த்துக்கோ. அம்மா இவங்க தான் வந்து பிருந்தா அவங்க அம்மா. அம்மா ஹாய் சொல்லுமா. இங்கே பாருமா, ஹாய் சொல்லுமா. எல்லாரும் தர்பூசணி. அப்பா பஸ் எடுத்துட்டாங்களா? ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க தானே? அப்பா வேகுது. இதாங்க பெரம்பலூர் ஃபர்ஸ்ட் ஸ்டாப். யாரெல்லாம் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டாப் வந்திருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்க.
ஹாய்.
வந்துட்டோங்க, சமயபுரம் டோல்கேட் வந்துட்டோம். அம்மா அந்த நிற்கிறாங்க. இப்போ வந்து கண்ணபுரம் போக போகிறோம். கண்ணபுரம் போயிட்டு அப்படி தான் வந்து நாங்கள் சமயபுரம் போக போகிறோம். ஃபஸ்ட்டு கண்ணபுரத்துக்கு தான் போகணும், அதனால தான் கண்ணபுரம் போகிறோம். சரி வாங்க, நம்ம இனிமேல் கோயிலில் எங்கெங்கெல்லாம் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் பார்க்கலாம்.
வெயில் கல்யாணம் பண்ணி வச்சிட்டேன்னு சொல்றானுங்கம்மா எல்லாம் கமெண்ட்ல.
ஆமாம்மா, அது வீடியோவை தான் பண்ணுறோங்கிறது தெரியல.
வீடியோ எடுத்தா கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க.
ஆ வீடியோல நடிச்ச உடனே கல்யாணமா, உனக்கு ரெண்டு பொண்டாட்டியா, நீ கொடுத்து வச்சவாயா அப்படின்றாங்க.
ஆஹ் ரெண்டு பொண்டாட்டியா, ரெண்டு பொண்டாட்டி
ஐயோ கடவுளே. சமயபுரம் டோலுங்க. அண்ணா வந்து போட்டோ எடுக்கிறாரா? பிருந்தா மேடம் பாத்தீங்களா, சின்ன பிள்ளை மாதிரி நடந்து போகுது. மூணு பிள்ளைக்கு அம்மாவா, நம்ப முடியல தானே? ஹாய் மேடம் வந்து சாரி கட்டினாதான் ஆண்டி மாதிரி இருப்பாங்க, சுடிதார் போட்டாக்க பாப்பா மாதிரி இருப்பாங்க. இல்லை மேடம் அப்படியா? ஆ நீ எப்படி நான் சொன்னா ஊ சொல்லிடுவியா? அப்படிலாம் இல்லைன்னு சொல்ல
என்ன ஹாய் சொல்லு,
பாப்பா மாதிரி தான் இருக்கேன்.
மாட்டியா?
என்ன ஹாய் சொல்லு.
யாரு பாப்பா மாதிரியா இருக்க?
ஹாய்ங்க, நாங்க இப்ப எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா சமயபுரம் கோவில்.
ஹாய். நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்? எங்கே போகிறோம்ல, எங்கே வந்திருக்கோம்? நாங்கள் எங்கே வந்திருக்கோம்?
நாம எங்க வந்திருக்கோம்?
சமயபுரத்துக்கு வந்திருக்கோம். அட வாங்களா, அதுவே தெரியலையா உனக்கு? நல்லா வருவ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா சமயபுரம். சமயபுரம் வந்திருக்கோம்.
சமயபுரம் டோல்கேட்.
நீங்கள் எங்கள் கோயிலுக்கு வந்தால் எங்களை நீங்கள் பார்க்கலாம்.
ஆமா,
கோயிலுக்கு
எல்லாம் ஓடிவாங்க.
அடிச்சு பிடிச்சி ஓடி வருவாங்க.
கோயிலுக்கு சாமி கும்பிட வந்துருக்கீங்களா?
வாங்க.
எதுக்கு வந்துருக்கீங்க?
நாங்க சாமி கும்பிட வந்துரு.
ம் எல்லாரும் சாமி கும்பிட்டு தான் வருவாங்க.
சமயபுரம் டோல்கட்டில் இறங்கியாச்சு.
உங்களுக்கு ஐஸ் வேணுமா?
பிருந்தா வந்து வழக்கம் போல் ஐஸ்கிரீம் வாங்கிருச்சு.
வாங்கிட்டு வரேன்.
அப்போ இதெல்லாம் உனக்கு மட்டும்தானா?
உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்கலாம்.
அடப்பா, இங்கே பாருங்க மூணு கப்பும்.
போனா இந்த மாதிரி சாப்பிடுவீங்களான்னு.
எனக்கு ஏதாவது ஒரு கப்பு போதும்.
இந்த மாதிரி கப்பு வேணுமா?
அண்ணா உங்க கடை பேர் என்ன? இந்த அண்ணா தான் கூப்பிட்டாங்க. சரவணா டீ ஸ்டா டீ ஸ்டாலாங்க. நாங்கள் வந்து கோயிலுக்கு போகலான்னு போனோம். அண்ணா வந்து டீ குடிச்சிட்டு போங்கன்னு கூப்பிட்டாங்க. ஓ வந்து உக்காந்துட்டாங்க. உடனே ஓசியில் கிடச்சா எங்கனாலும் குடிக்க போயிடுவீங்களான்னு கேட்காதீங்க, கண்டிப்பாக காசு கொடுத்துருவோம். பஸ்ஸை விட்டு இறங்குனதும் ஐஸ்கிரீம் சாப்பிட வந்துட்டோம். ரொம்ப களைப்பாக இருந்துச்சுங்க. இன்னும் கோயிலுக்கு போகலை. நான் அப்படி இருந்தா வாங்குற
இந்தா.
நீ இது மாதிரியே பண்ணிட்டு இருந்தீன்னு வச்சுக்கேன், கோயிலே விட்டு போயிடுவேன் பார்த்துக்கோ. ஏற்கனவே நீ லைவுக்கு வராதுக்கே உன் மேலே அந்த அக்காவுக்கு கோவம், அதனால தான் வரல வரலன்னு கமெண்ட்ல சொல்லிட்டு இருக்கானுங்க. அண்ணா என்ன வாங்கிட்டு இருக்காரு? தண்ணியா? அவ்வளோதாங்க. இனிமேல் கோயிலுக்கு போகிறோம். கண்ணபுரம்
வெயில் என்னை கூப்பிட்டு வந்து இப்படி இம்சா பட்டி அடிக்கிறாங்க.
முசு கட்டி அடிக்கிறேன் நான் வெயில்லையா?
வெயில்ல.
காலையில கிளம்புமா, சீக்கிரமா போகலான்னா பன்னெண்டரை மணிக்கு நான் கிளம்பி வந்து ஒரு மணி நேரம் கழிச்சு கிளம்புது புள்ள.
அது அது செவனப்பு.
கேட்டுக்கோங்க. இதில் ஒன்றும் மேக்கப் கூட அவ்வளோ போகல, லைட்டாக லிப்ஸ்டிக் மட்டும்தான். இதுவே இன்னும் மேக்கப்லாம் போட்டால் அவ்வளோதான், உன் கூட எங்கேயுமே போக முடியாது. எட்டு மணிக்கு ஃபங்க்ஷனுக்கு நைட்டு எட்டு மணிக்கு தான் போவோம். கண்ணபுரம் வந்தாச்சுங்க. இனிமேல் இங்கே கண்ணபுரத்தில் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் சமயபுரம் போகணும். சப்பா சரியான வெயில், ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
இப்ப எங்க
புரியல. இதான் கண்ணபுரம்.
இந்த கும்பிட்டாங்க போகணுமா?
இங்கே கும்பிட்டு தான் சமயபுரம் போனோம்.
செருப்பு எங்க போகணும்?
ஆ செருப்பந்தம் வந்தாண்டா எங்கேயா கடையில் விட்டு போவோம். ஏய் பஸ் வருது பிருந்தா.
ஆ உள்ள வந்துருமா, வந்துருமா, அப்படியே ஓரம் உள்ள வந்துரு.
ஆமா எல்லாரும் கண்டுபிடிச்சிடுறாங்க எங்களை, அண்ணாவை வச்சு கண்டுபிடிச்சிடுறாங்க. வீடியோ போடுறவங்கன்னு.
இது இதான் கோயிலா?
ஆமாண்ணா, இது கண்ணபுரம். சமயபுரம் அங்கே இருக்குண்ணா. கண்ணபுரத்தில் பார்த்தீங்கன்னா கூழு தராங்க, குடிக்க போகிறோம். நான் நான் அண்ணா தான் தராங்க போல, கூப்பிட்டாங்க. ரொம்ப
தண்ணி நான் அப்படியே கொடுத்துறேன். எடுத்து வைக்க
வாங்கிக்கோங்க.
ரெண்டு பேர் ஊத்துறாங்க.
பிருந்தாக்கு வாங்கிக்கிட்டீங்களாண்ணா? பிருந்தாக்கு வாங்கிக்கிட்டீங்களா? கண்ணபுரத்தில் கூழு கொடுத்துருக்காங்கங்க. இங்கே பாருங்க மாரியம்மன். ஃபஸ்ட்டு கண்ணபுரம் தான் வந்து சாமி கும்பிடணும் இல்லையா, அதனால இங்கே வந்துட்டோம். இன்னைக்கு வந்து சாமி பிரசாதமும் நமக்கு கிடச்சிருக்கு. ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். பிருந்தா ஃபஸ்ட் டைமே வந்து கோயிலில் வந்து அபிஷேக கூழு குடிக்கிற. ம் ஃபஸ்ட் டைமே கலக்கிட்ட போனா இத்தனை வருஷம் வந்திருக்கேன், எனக்கு ஒரு டைம் கூட கிடைச்சது கிடையாது. இதான் ஃபஸ்ட் டைம். திரும்ப திரும்ப வாயில கிசல இனி அவன் அவன் கையில கொடு பிருந்தா. அவன் இது எத்தனாவது ரவுண்டுன்னு சொல்லு.
இது வந்து மூணாவது ரவுண்டு.
எத்தனாவது ரவுண்டு? மூணாவது ரவுண்டு. கூழ் ஆனால் செமையா இருந்துச்சு. இங்கே பாருங்க, குடிச்சு குடிச்சிட்டு அடுக்கி அடுக்கி வச்சிருக்கோமா.
சமயபுரம் கோயிலுக்கு வந்திருக்கோம்.
மேடம் வந்து மூணாவது ரவுண்டு அடிச்சிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கா? ம் குடிச்சிட்டு அந்த குண்டான தூக்கிட்டு வந்துட்டுமா?
குடி குடிக்க குடிச்சிட்டே ம்
ஆமா, நிறைய இருக்கு.
பெரிய பெரிய குண்டால வாங்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி டப்பாயில் ரெண்டு வாங்கிட்டு
அப்படி அங்க பாரு, தூக்கட்டாயில வாங்குறாங்க பிருந்தா
வாங்கிட்டு வா. என்னை பார்த்துட்டு அந்த அக்கா கேட்டாங்க, நேற்று யூடியூப்ல வராங்க தானே.
அப்படின்னு கேட்டாங்களா?
டப்பா இல்லையே, டப்பா இல்லையே, டப்பா வாங்கிக்கலாமா?
சூப்பரு. உன் முகம் தெரிஞ்சிச்சுமா.
ஏ ஜூஸ் இருக்குதுல்ல, தண்ணி இதுல இருக்க தண்ணி வேற எதுவும் டப்பா இல்லை, இன்னொரு டப்பா இருக்குல்ல, அது எடுத்துட்டே
அதான் பார்த்தீங்கன்னா சமயபுரத்துல இருந்து கிளம்பிட்டோம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபாலோவர் அக்காவும் அண்ணாவும் வந்து பேசிட்டு இருக்காங்க.
ரெண்டுலையுமே இருக்கும்.
வீடியோல வரலாம்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? ஓகேண்ணா, எடுத்துட்டு இருக்கேண்ணா. சரி ஓகே, பாய் அண்ணா.
பைக்லயே வந்து
நாங்கள் அங்கே போகிறோம் சமயபுரத்துக்கு.
இவரும் அப்படியே தான் பைக்லயே தான் கொண்டு வரோம். இப்பதான் பஸ்ல வந்திருக்கோம். எங்க போனாலும் பைக் தான்.
இத்தனை பேரையும் பைக்கில் கூட்டு வந்தா அவ்வளோதான்.
பைக்ல ஐயோ கை கால்லாம் வலிக்கும்.
சமயபுரத்துக்கு வந்தாச்சு. என்ட்ரன்ஸில் அம்மா விளக்கு போட்டுட்டு இருக்காங்க, நாங்கள் விளக்கு போட்டோம்.
சரி, டீச்சர் என்ன டீச்சர் என்ன கேட்டாங்க?
அண்ணா வந்து ஃபோன் பேசிட்டு இருக்காரு. பசங்க ஃபோன் அடிச்சிட்டாங்க.
டீச்சர் என்ன கேட்டாங்க?
சமயபுரத்து மாரியம்மன் பார்த்துக்கோங்க. கோயிலுக்கு வந்தாச்சுங்க.
இல்லைன்னு கேட்டாங்களா?
பிருந்தா போலாமா? அம்மா வந்துட்டாங்க. பிருந்தா போ
சரி வைப்பா, நான் கிளம்பிட்டு வரேன்.
வா. பிரவீன் வரண்ட எங்க இருக்கீங்க?
வீட்லயே இருக்கணும்.
ம் கண்டுபிடிச்சிட்டாங்க. எல்லாருமே கண்டுபிடிச்சிடுறாங்க, நீங்க தானே வீடியோ போடுறீங்க ஓடுறீங்கன்னு சொல்லிட்டு. அப்படியா? ராமநத்தமா?
ஃபர்ஸ்ட் மாட்டீங்களா?
அதான் ஃபர்ஸ்ட் குருசாமி கோயில் தானே.
பார்த்தீங்கன்னா இந்த சைடு இந்த ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா கடைங்க தான் இருக்கும். நல்லாயிருக்கும் கோயில். இப்போ வந்து சூப்பராக இருக்கு பாருங்க. ஆனால் உள்ளே போயெல்லாம் வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரியல. இங்கேயே வீடியோ எடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட்டு சாமி கும்பிட்டு வந்து பார்க்கலாம். எங்க ஐயோ நீ அங்கேயே வரியாம்மா? நான் இவங்ககிட்ட பேசிட்டு வரேன். அட கடவுளே, அம்மா அவங்க பேசிட்டு வரதும் பிருந்தாவும் நீங்களும் தான் பேசிட்டு வரீங்கன்னு என்ன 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 நடக்குதுன்ட்டு வரேன் நான். எங்கேயாவது நடக்கிறியாம்மா நீ? ஏம்மா
ஏக்கா எங்க இருக்கிறாங்க?
வாமா, ஃபோட்டோவை எடுக்கிற ஃபோட்டோ எடுக்கிறீங்கன்னா ஒரு இடத்துல நின்று அழகா எடுக்கலாமா? கோயிலுக்குள்ளே வந்துட்டோங்க. இதான் என்ட்ரன்ஸ். சமயபுரத்து அம்மனை கும்பிட்டுக்கோங்க, மாரியம்மனை. சாமி இதுக்கு நேராக தான் இருக்காங்க. சாமி கும்பிட்டு சமயபுரத்தில் சாமி கும்பிட்டு வெளியில வந்துட்டோம். பிருந்தாவும் அம்மா பிருந்தா வந்துட்டு இருக்காங்க.
அங்க ஃபேனே இல்ல.
ஃபேனே இல்லையா?
இங்கெல்லாம் ஃபேன் போட்டுருக்காங்க, அந்த ரூம்ல ஃபேன் இல்ல.
குட்டி பையன் கிருஷ்ணா அண்ணா அந்தாண்ட உட்காந்துருக்காரு. எத்தனை பேர் சமயபுரத்துல வந்து சாமி கும்பிட்டு இந்த இடத்துலலாம் வந்து உக்காந்துட்டு போனீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. மேடம் இவங்க ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் வந்து சமயபுரம் வந்திருக்காங்க மேடம், அப்படிதானே? இங்க பார்த்து பதிலா சொல்லுமா. ஃபர்ஸ்ட் டைம் தானே?
சின்ன பிள்ளையில வந்திருக்கேன்.
ஆ வந்திருக்கியா?
சின்ன பிள்ளையில வந்திருக்கோம்ல, இங்க
ஞாபகம் இருக்கா?
வந்திருக்கோம். ஞாபகம் சரியா இல்ல.
சரியா இல்ல. இப்ப விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் இப்பதானே வர?
அப்பெல்லாம் விவரம் தெரியும், நல்லா பெரிய பொண்ணு தான்.
ஆ
ஒரு எட்டாவது ஏழாவது இந்த மாதிரி படிச்சுட்டு இருக்க பொண்ணு தான் நான். அப்போ வந்தேன். இப்பதான் செகண்ட் டைம்.
செகண்ட் டைம். அப்போ நான்லாம் எப்படியும் ஒரு பாஞ்சு தடவைக்கு மேல வந்திருப்பேங்க.
இவங்க தானே அங்க நம்ம பார்த்துட்டு பஸ்ல பாத்துமே நான் வந்துட்டாங்க.
எங்க? ஆ வந்துட்டாங்க வந்துட்டாங்க. அவங்க தான் அவங்க தான்.
இந்த மஞ்சள் கலர் சாரி
சரி, அவங்க மொட்டை அடிக்க போகணும்னு சொல்லியிருந்தாங்கல்ல, இப்பதான் முடிச்சுட்டு வராங்க.
மொட்டை அடிச்சு வந்துட்டாங்க.
ம் அண்ணா வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து என்ன ஒரு சமயபுரம் தான்.
பஸ்ல பார்த்தாக்கா அக்கா அங்க போ.
எங்களை பார்க்கறதுக்காகவே அண்ணா வந்து இப்போ வந்திருக்காங்க, அப்படிதானேண்ணா? இவங்க வந்து நம்ம லைவுக்கு வரவர் தான், விஜயகுமார்னு சொல்லிட்டு ஒரு ஐடி வரும். ஆனா தெரியல எனக்கு, இப்ப அண்ணா சொல்லி தான் தெரியுது. சாமியெல்லாம் கும்பிட்டாச்சுங்க, கிளம்ப போறோம்.
ஏமா அவங்க எல்லாம் காமிக்கிற? ஐயோ என்ன காமிமா, நான் தாம்மா பெரிய யூடியூபரு.
ஆமா, இவங்க தான் பெரிய யூடியூபர், ஒன் மில்லியன் அடிக்க போறாங்க.
ஆமா உங்க பையனானா?
உங்க நீங்களா உங்க தம்பி அண்ணன்.
ரொம்ப ஹாப்பியா இருக்குங்க. அம்மனை தரிசனம் பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கூட்டமே இல்லை இன்னைக்கு, கொஞ்சம் ரொம்பவே ஃப்ரீயா இருந்துச்சு. அதனால சாமி பார்த்து நல்லா சாமி கும்பிட்டோம்.
இங்க பாருங்க, கவிதா சிஸ்டர் திருநூறு வைக்கிறாங்க.
நான் திருநீரை சாப்பிட போறேன்.
ஐயையோ, என்ன குழந்தையெல்லாம் பார்த்து அந்த அந்த சாமியார் பார்த்து சிரிக்கிறாங்க.
அவங்க பார்த்து சிரிக்கிறாங்க.
இன்னும் இருக்கு வா தரேங்கிறாங்க. இன்னும் நிறைய இருக்கு தின்னுட்டு போமாங்கிறாங்க. இன்னும் நிறைய இருக்கு தின்னுட்டு போமாங்கிறாங்க. உள்ள போங்க.
கொடுத்தா சாப்பிடுவேன் நான். பென்சிலு திருநீர்லாம் சாப்பிடுவேன் நானு. கோயில்ல கொடுத்தாங்கன்னா கீழே போட மாட்டேன்.
பூ கொடுக்குறாங்க.
குங்குமத்தை மட்டும் மடிச்சு வச்சுப்பேன். பிருந்தாவுக்கு இந்த பிருந்தா இது உனக்கு கையில வச்சுக்கோ.
ஏம்மா
அம்மா இந்தாம்மா வச்சுக்கோ. இந்தாம்மா.
பூ தந்துட்டாங்கப்பா. திருநூறு வாயில போட்டதை பார்த்து.
ஆமா, வாயில போட்டதுக்கு எங்களுக்கு பாருங்க எலுமிச்சம்பழம், அருகம்புல்லெல்லாம் கொடுத்தாங்க.
பூவு, அருகம்புல்லு,
இந்தாம்மா, இதெல்லாம் சாமி படத்துல வைக்கணும் பிருந்தா.
எலுமிச்சம்பழம். ம்
இப்படி எங்கேயா போட்டுறாத. அம்மா அதை பத்திரமா வச்சு சாமி படத்துல வைங்க. பூவெல்லாம் என்ன பண்றது இப்போ? உதிரி பூவா தான் இருக்குது.
ஆய்
அப்படியே வச்சு.
ஆமா, அன்னதானம் சாப்பிட போயிட்டு இருக்கோம்.
ஆமாங்க, சாப்பாடு சாப்பிட போறோம்.
ஆமா,
அன்னதானம் போடுறேன்னு சொன்னாங்க, உடனே பூந்துட்டோம். சாப்பாடுனா எங்க வேணாலும் போயிட வேண்டியதான். அது மாதிரி தாங்க வந்தாச்சு. சமயபுரத்துல அன்னதானம் போடுறாங்க. எப்பயுமே வந்து சாப்பாடு இங்க உண்டாம். கண்டிப்பா கோயிலுக்கு வந்தா யாரும் காசு கொடுத்து சாப்பிடாதீங்க. இங்க அன்னதானத்துல நான் இருங்க என்னென்ன சாப்பாடுலாம் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போடுறேன், கண்டிப்பா பார்த்துக்கோங்க. அன்னதானம் பார்த்தீங்கன்னா கோவிலில் போட்டாங்க. இங்க பாருங்க, பொரியல், முருங்கைக்காய் பொரியல், இது சவுசவு காயின்னு நினைக்கிறேன், அப்பளம், சாப்பாடு, சாம்பார், அப்புறம் வந்து ரசம் இதுவுமே இருக்கு போல.
வெண்டைக்காயெல்லாம்
எல்லாரும் உட்காந்து சாப்பிட்றோம். சமயபுரம் கோயில்ல அன்னதானம்.
அவங்க வந்து அங்க வந்திருக்காங்க.
ஒன்னே ஒன்று மட்டும் போடுங்க.
எங்க
தெரியுதாம்மா?
எங்களை தெரியலல்ல?
வீட்டுக்காரர் உங்களை பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாரு.
அம்மா, தூக்குமா.
நீ வேணால் ஃபோட்டோ எடுத்து காமிக்கிறேன், காமிக்கிறேன்.
ஆ ஆ ஆ இப்போ போ, இப்போ போ.
ஆ,
இங்க இங்க இருந்தா இந்த கடையில மாலை தான் கட்டி.
இருக்காருங்களா? சரி, பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஓகே, ஆ கரெக்டாக
இல்லை, அங்கே வேலையாக இருந்தால் நாங்கள் வரோம். அவர் வேலையாக இருந்தால் வேலை செய்யட்டும், நாங்கள் வரோம்.
சரிங்க சார், சரிங்க சார்.
ஆ
இங்கே தான் ஃபர்ஸ்ட் கடையில தான் மாலை கட்டினாங்க.
இந்த வளையல் போடுறோங்க, நல்லா இருக்கு.
ஆ இல்லை, அங்கே வந்து நீ அங்கே வெளியே நில்லுங்க, நான் வந்து பார்க்குறோம்.
பிருந்தாவும் நானும் சேமாவே எடுத்துக்கிட்டோம் வளையல், ஒரே மாதிரி வளையல்
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி எடுத்திருக்கோம்.
ஆ கீழே கீழே.
எடுத்தாச்சு.
ஓ, நல்லா எடுமா.
ஏ ஏ சரியா போச்சுல, எடுப்பல. அது போடுங்க போடுங்க, வளையல் போடுமா.
இருந்தா என்ன வளையல் போடுறியா?
வளையல் போடல.
ஆமாங்க, வளையல் வாங்கினேன்.
ஆ,
இந்த கலர்ல வாங்கியிருக்கேன், சூப்பரா இருக்கு.
என்ன கண்ணாடி வளையலா?
அங்க போங்கன்னு
ஆ,
ஆமா, கண்ணாடி வளையல்.
நினைக்கிற சத்தம் கேக்குது.
தங்க வ வளையல் போடணும் கையில், கண்ணாடி வளையல் போடுறேன்.
ஆமா, எங்க வீட்டுக்காரர் தங்க வளையல் வாங்கி தர மாட்டேங்கிறாரு, அதனால கண்ணாடி வளையல் தான் வேணும்னு வாங்குறேன்.
நான் உனக்கு வாங்கி கொடுக்குறேன் இருந்தா.
ஆ.
ஆ.
அண்ணா இதே தான் ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்காராம்.
இன்னும் வாங்கி தரலையா?
வாங்கி தருவாரு, கண்டிப்பா வாங்கி தருவாரு.
ஆ, நம்பிக்கை இருக்குல்ல?
அதெல்லாம் சொல்லியிருக்காரு, வாங்கி தருவாரு.
ஆ.
அழகா இருந்தது டிசைன்லாம்.
அம்மா வீடியோ, அம்மாவை கேமரா மேனா மாத்தியாச்சு.
இங்க காமிமா, அம்மா இங்க காமிமா.
இருக்கிறவங்களே சிம்பிளா தான் இருப்பாங்க, ஆனா நல்லா சூப்பரா பண்ணுவாங்க எல்லாமே.
இந்த அதை கட் பண்ணுமாம்மா. யாரு?
ஏய் அக்கா பேசுங்க, இனிமேல் பேசுங்க.
இங்க பாருங்க, வளையல்லாம் சூப்பரா இருக்கு.
ஹலோ, ஆ சொல்லுங்கண்ணா.
சரி ஒண்ணு வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு மயில் கலர் நாங்க எடுத்திருக்கோங்க.
ஹலோ,
பாருங்க,
கொரியருங்களா?
பிருந்தா பிருந்தா இரு, இதெல்லாம் நான் எடுக்கிறேன்.
அழகா இருக்கு.
கொரியருங்க, ஆமாம்.
அம்மா அங்கிட்ட உன் ஃபேஸே தெரியல.
இல்ல வளையல
எஸ்டி கொரியரா?
இப்ப சொல்லு, இப்ப சொல்லு பிருந்தா, இப்ப சொல்லு.
காமிச்சாங்க, அப்புறம் இங்க காமி.
இப்படி தூரமா நின்னு எடுக்கணும்.
இப்ப வந்து வளையல் வாங்கலாம்னு வந்திருக்கோம். இங்க பாருங்க, நான் இந்த கலர் தான் இந்த கலர் தான் செலக்ட் பண்ணியிருக்கேன்.
அப்படிங்களா? நாங்கள் சமயபுரம் இருக்கோம், சமயபுரம் வந்திருக்கோம்.
மயில் மயில் கலர்.
ரெண்டு பேரும் சேம் தான், ரெண்டு பேரும் ஒரே
நானும் கவிதா சிஸ்டர் ரெண்டு பேருமே வாங்கியிருக்கோம்.
பிருந்தா, என்ன
ஒரே மாதிரி தான்.
சூப்பரா இருக்கு.
கொரியர் போட்ட? கொஞ்சம் லைனில் இருங்கண்ணா. என்ன கொரியர் போட்ட மீஷோலேருந்து?
மீஷோவா?
ஆ,
என்னோ போட்ட
என்ன போட்டேன்? சைனா?
என்னென்ன பொருள் வந்தது?
அப்புறம்
நீ அண்ணன்ட்ட சொல்லாமலே ஆர்டர் போட்டுட்டே இருக்கியா? அண்ணா அவங்க அம்மா வீட்டுக்கு துரத்தி விடுனா
இல்லம்மா, அந்த ரெயின்போ சாரிக்கு போட்டேம்மா ஒன்று.
அந்த சாரியா?
ஆமா, ரெயின்போ சாரி.
சரி, நான் இந்த கா
ஓகே வாங்கியாச்சு.
ஜிபே பண்ணி விட்டுருங்க.
எவ்வளோண்ணா?
இது வந்து இந்த அக்கா கடை எங்க இருக்குன்னா இங்க அன்னதானத்துக்கு போறோம்ல அந்த இடத்துல இருக்குங்க.
இது அந்த காந்தி நகர் இருக்குங்கள? ஆ, பெரங்கி காந்தி நகர் வந்தீங்கன்னா அதில் லெஃப்ட்டு கட்டிங்க, கடைசி வீடு சிம் ரோடு போட்டிருக்கோம்.
கவிதாஸ் விலாகு, கவிதா விலாகுன்னு போடுங்க வரும்.
காசு கொடுத்துருவா.
ம்
இன்னும் கொடுக்கல தானே?
நம்ம பெரங்கில் இருக்கிறோம்.
வாங்கம்மா, நல்லபடியா வாங்கம்மா, வலையில வாங்கம்மா.
நீங்கள் எங்கே?
வளையல வா நீங்க தாங்க உங்க வளையல வாங்கணும்.
ஓ, அப்படிங்களா?
நீ வாங்கம்மா,
இங்கே பெரங்கி பஸ் ஸ்டாப்லேருந்து கொஞ்சம் உள்ளே வரும்.
ஒரு நூறுரூவாயா? எத்தனை மணி வரையும் சாப்பாடு?
போலாமா?
ஆ, ஓகேண்ணா, ஓகேண்ணா.
இந்தாம்மா.
கிளம்பிட்டோங்க. சமயபுரத்துல முடிஞ்சிச்சுங்க.
ம் அம்மா நூறுரூவாம்மா ஒன்று.
பாத்தீங்கன்னா நாங்க சமயபுரம் சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோம்.
ஏன்னா ஹிந்திக்கார மாதிரி இருக்கல நீ, ஹிந்திக்கார மாதிரி இருக்க.
ஆட்டோல போயிட்டு இருக்கோம்.
ஒவ்வொருத்தங்க கமாண்ட் பண்றாங்க.
சுத்த தமிழ சுத்த தமிழன்னு சொல்லணும். ஆட்டோல போயிட்டு இருக்கோங்க. என் போன்ல சார்ஜ் இல்ல, வீடியோ இதுக்கு மேல கண்டினியூ பண்ண முடியாது.
பாய்.
பாய்.